ஆனா நான் வீட்டுக்கு போகணும், சீக்கிரமா கார் எடுங்க.
மாவன ஒழுங்கா வீடு போய் சேரு, இல்லைன்னா அடி வாங்கியே சாவ.
ஜமீன் ஐயா மருமக தானே இவங்க? இந்த நேரத்துல இந்த வழியா கார்ல போயிட்டு இருக்காங்க.
ஆனா கார் எடுங்கன்னு சொல்றேன்ல, இங்க இருந்து போயிடலானே.
மேடம், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, தப்பு இவன் மேலதான். இவனை மாதிரி ஆளுங்களெல்லாம் ரெண்டு போட்டாதான் சரியா வரும். ஏய், என்னடா பார்த்துக்கிட்டே நிற்கிற? முதல்ல வண்டி எடுத்துக்கிட்டு கிளம்ப.
அண்ணே, நான் தான் சொல்றேன்ல, சீக்கிரமா கார் எடுங்க.
ஏய், பைக்கர்ரா.
சரவண பெருமாள் கொன்னது துர்கா தான். திருவிழால நாம இவகிட்ட சிக்கியிருந்தா ஒருவேளை என்னையும் கொன்னு இருப்பா.
எங்க வச்சு தொலைச்சன்னே தெரியலையே.
சீக்கிரம் தேடு.
சித்தி அங்க பாருங்க,
அந்த பக்கம் போய் பாரு.
சித்தி நல்லா பாருங்க சித்தி, அங்க பாருங்க.
நல்லா தேடு.
இல்லக்கா.
டேய் என்னடா, நானும் தேடி பார்த்துட்டேன்டா,
எங்க தான் வச்சு தொலைச்சிங்க அத?
தெரியலையே.
இல்ல நல்லா பாத்தீங்களா?
நல்லா பாரு.
எங்க இருக்கும்?
அர்ஜுன் அங்க பாத்தியா?
தம்பி அங்க பாருங்க.
இங்கெல்லாம் பாத்துட்டு இல்ல.
சரிங்க.
பாரு பாரு பாரு.
நாம இங்க வந்ததை பத்தி இது வரைக்கும் ஜமீன் ஐயா கிட்ட சொல்லல. இதுக்கு மேலேயும் சொல்லாம இருக்கிறது நல்லது இல்ல. உடனே நாம கால் பண்ணி பேசிடுவோம்.
ரிங் ஆகுது. டேய் டேய் ரிங் ஆகுதுடா, எங்கன்னு பாரு.
பெரியவரே பெரியவரே, செல்போன் அங்க டிரால இருக்கு போல, ரிங் ஆகுது பாருங்க.
ஆ ஆ இருக்குடா.
அப்பா
என்னது புது நம்பரா இருக்கு?
அண்ணே, புது நம்பரா இருந்தா விட்டுருங்க, எடுக்காதீங்க. யாருக்கிட்டையும் நின்னு போன் பேச நமக்கு நேரம் இல்லண்ணே.
எந்த இடத்துல எந்த பிரச்சனை வருமோ தெரியலையே. எதுக்கு எடுத்து பேசிக்கிட்டு கட் பண்ணிடுவோம்.
கட் பண்ணிடுங்க.
ஐயா ஐயா, நான் தான் ஐயா சாண்டி பேசுறேன். ஐயா, என்னாச்சு? லைன் கட் ஆயிடுச்சா?
இல்ல, இது புது நம்பரா இருக்கவும் கட் பண்ணிட்டாரா? ஆனா கால் அட்டன் ஆன மாதிரி இருந்துச்சு. திரும்பவும் கூப்பிடலாமா? வேணாம், ஏதோ வேலை இருந்ததா கட் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணலாம்.
போலானே.
ஜனா வா.
மாமா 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 ப்ளீஸ் மாமா, எனக்காக ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்களேன். நான் சொல்ல வந்தது சொல்லிடுறேன்.
வீணா, கோபத்தை கிளப்பாத, சொல்றத புரிஞ்சுக்க. அண்ணே டைம் ஆயிடுச்சுண்ணே, பாருங்கண்ணே, நமக்கு இன்னும் 1 மணி நேரம் தானே இருக்கு, வாங்கண்ணே போலாம்.
மாமா, நான் சொல்ல போறதை நீங்க கேட்டுட்டு தான் போகணும். இல்லன்னா நான் உங்களை போக விட மாட்டேன்.
என்ன மேடம், அவன் நம்மளை ஃபாலோ பண்ணி வரானான்னு பார்க்குறீங்களா? ஓட்ட போல அரண்டு போய் நின்னான். அவன் எதுக்கு நம்மளை ஃபாலோ பண்ணி வரப்போறான்? அங்கேயே நீங்கள் இருக்கீங்கன்னு தான் அடக்கி வாசிச்சேன். இல்லைன்னா எகிரிட்டு வந்ததுக்கு அவனை ஒரு இருக்கு இருக்கிருப்பேன். அப்போ உங்களை கொல்ல வந்த ரவுடிங்களை பற்றி சொல்லிட்டு வந்தீங்க. அதுக்குள்ளே அவன் வந்து சண்டை இழுத்துட்டான். ஏன் மேடம், இப்போ நேரில் பார்த்தா அந்த ரவுடிகளை உங்களால் அடையாளம் காட்ட முடியுமா?
அவனுங்களை என்னைக்குமே என்னால மறக்க முடியாது. கண்டிப்பா அடையாளம் காட்ட முடியும்.
அப்படின்னா நீங்கள் இதை பற்றி அசோக் சார்கிட்ட சொல்லணும். அவர் கண்டுபிடிச்சிட்டாருன்னா அவனுங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார்ல. என்ன மேடம் சொல்கிறீங்க?
அண்ணே, எதை பத்தியும் எனக்கு பேசணும்னு தோணல. என்னை சீக்கிரமா வீட்டுல கொண்டு போய் விடுங்கண்ணே, அது போதும்.
சரிங்க மேடம், இன்னும் 10 நிமிஷத்தில் உங்களை வீட்டில் விட்டுறேன்.
நீ என்ன பச்சை குழந்தையா? நான் சொல்றது புரியல உனக்கு?
ஷோ,
ஏங்க, அவ ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறா, அது என்னன்னு தான் கேட்டுட்டு போங்களேன். அப்படி என்ன தலை போற காரியம்?
ஆமா அண்ணி, தலை போற காரியம்தான். அவசரமா காலன் சாமியை பார்க்க போறோம்.
போறோம்னு ஏன் சொல்றீங்க? போயிட்டு வரோம்னு சொல்ல வேண்டியது தானே.
திரும்பி வருவோம்ங்கிறது அவ்வளவு உறுதியா சொல்ல முடியாது அண்ணி.
என்ன சொல்றீங்க?
அகிலா, எங்க அவசரம் புரியாம இப்படி ஆள் ஆளுக்கு வழி மறிச்சு பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? எங்களை போக விடுங்க.
சூரியன் உதயமாகி இவ்வளவு நேரம் ஆச்சு, எப்ப என்ன நடக்கும்னே தெரியல. அதனாலதான் நாங்க சொல்றோம்.
சூரிய உதயமா? நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆமா அண்ணி, சூரியன் உதயமாயிடுச்சு, ஆனா எங்களுக்கு அஸ்தமனம் நெருங்குது.
என்னங்க உங்க தம்பி அஸ்தமனம் அது இதுன்னு என்னென்னமோ சொல்றாரு. நீங்க என்கிட்ட எதையோ மறைக்கிறீங்க. என்ன விஷயம்னு சொல்ல போறீங்களா இல்லையா?
அகிலா, எங்களுக்கு அஸ்தமனம் நெருங்கிட்டு தான் இருக்கு. என்ன எல்லாம் அமைதியா இருக்கீங்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க ரெண்டு பேரோட உயிரையும் பறிச்சுக்க போறாங்களா? உதயாதி நாழிகை 5 முடியும் போது உனது உயிர் பறிக்கப்படும்னு பேப்பர்ல எழுதி காட்டிட்டாங்க.
கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
நேத்து நைட்டு நானும் ஜனாவும் அவங்க அவங்க ரூம்ல தானே படுத்து தூங்கணும்.
ஆமா,
ஆனா காலையில கண் விழிச்சு எந்திரிக்கும் போது நாங்க எங்க இருந்தோம் தெரியுமா?
எங்க இருந்தீங்க?
நான் நடு ரோட்லயும் ஜனா பக்கத்தில் இருக்கிற காட்டுக்குள்ளேயும் கிடந்தா.
ஐயோ, நிஜமாவா சொல்றீங்க?
நாங்க எதுக்கு பொய் சொல்ல போறோம்? என்ன நடந்துச்சுன்னா அவ்வளவு கொடூரமா நடந்தது.
மேடம், வீடு வந்துருச்சு.
ரொம்ப நன்றிண்ணே. நீங்களும் வாங்கண்ணே. சின்னையா பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
இருக்கட்டும் மேடம், ரொம்ப நாளைக்கு அப்புறமா உங்கள் புருஷனை பார்க்க போறீங்க. சாரை நான் ஆஃபீஸில் போய் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
ம், சரிங்கண்ணே, நான் வரேன்.
ஆ சரிங்க மேடம்.
சின்னையா.
துர்கா,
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 சத்யாக்கா,
துர்கா,
இப்பதான் சின்னையா கிட்ட உங்களை பத்தி கேட்டுட்டு இருந்தேன். உங்களை தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. உங்களை பார்க்கலான்னு வந்தா நீங்களே வந்துட்டீங்க. என்னக்கா அப்படி பாக்குறீங்க? நீங்களும் நான் திரும்பி வரமாட்டேன்னு நினைச்சிட்டீங்களா? நீங்களும் சின்னையாவும் என் மேல காட்டின பிரியமும் அன்பும் தான் என்னை திரும்பவும் உயிரோட வர வச்சிருக்கு. அப்புறம்க்கா நீங்க எப்படி இருக்கீங்க? பெரிய மாமா, பெரியத்த, சின்ன மாமா, சின்னத்த, அர்ஜுன் மாமா, தேவா மாமா, முக்கியமா வீணாக்கா, எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. இத்தனை நாளா நீ இல்லாம அசோக் தான் பித்து பிடிச்ச மாதிரி இருந்தான். உன்னை பார்த்ததும் அவன் முகத்துல எவ்வளவு சந்தோஷம் பாரு. அப்புறம் நான் வேலையில பிஸியா இருக்கிறப்பெல்லாம் எனக்கு டீ குடிக்கணும் போல இருக்குன்னு நினைப்பேன். அப்போ நீ டீ கப்போட வந்து நிப்ப. அதெல்லாம் என்னால மறக்கவே முடியாது துர்கா. இத்தனை நாளா நீ இல்லாம வீடு வெறிச்சோடி போய் இருந்துச்சு. இப்பதான் நீ வந்துட்டல, இனிமே வீடு கலகலப்பாயிடும்.
அக்கா சரிக்கா, எனக்கு எல்லாரையும் பார்க்கணும் போல இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் வீட்டுக்கு போக போறேன். என்னை பார்த்ததும் சின்னையா அப்படியே திகைச்சு போய் நிக்க போறாரு.
மேடம்,
ம் அண்ணே.
இதோ உங்க வீட்டுக்கு பக்கத்துல வந்துட்டோம்.
ம் சரிங்கண்ணே.
வீட்டுக்கு பக்கத்தில் வந்து நின்றுடுச்சு. இருங்க மேடம், என்னன்னு பார்க்குறேன்.
பரவாயில்லண்ண, வீட்டுக்கு பக்கத்துல வந்துட்டோம்ல, நான் நடந்தே கூட போயிடுவேன். என்னை இவ்வளவு தூரம் கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. ஆனா உங்ககிட்ட குடுக்கறதுக்கு பணம் இல்ல. வீட்டுக்கு வந்தீங்கன்னா சின்னையா கிட்ட வாங்கி கொடுப்பேன். அதோட நீங்களும் சின்னையாவை பார்த்த மாதிரி இருக்கும்.
உங்ககிட்ட போய் பணம் வாங்குறதா? அசோக் சார் எனக்கு சாமி மாதிரின்னு அப்போவே சொன்னல மேடம். பணம்லாம் வேண்டாம். அதோட ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு போறீங்க, முதல்ல போய் சாரை பாருங்க. அவரை நான் கேட்டேன்னு சொல்லுங்க.
ரொம்ப நன்றிண்ணே, நான் வரேன்.
சரிங்க மேடம்.
இங்க துர்காவா நான் இருக்கிறதுனால இந்த நேரம் துர்கா வீட்டுக்குள்ள வந்தா தேவையில்லாத குழப்பம்தான் வரும். இப்போதைக்கு அவளை வீட்டுக்குள்ள வர விடாம தடுக்கணும். என்ன பண்றது? சின்னையா, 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 என்ன சின்னையாவை காணோம்? ஒருவேளை ஆபீஸ்க்கு போயிருப்பாரோ?
சின்னையா, எப்படி இருக்கீங்க சின்னையா? உங்களை பிரிஞ்சு போய் எத்தனை நாளாச்சுன்னு கூட எனக்கு தெரியல. உயிர் பொழைச்சு கண்ணு முழிச்சப்போ நான் இன்னும் சாகல, உயிரோட தான் இருக்கேங்கிறத அப்ப என்னால நம்பவே முடியல. நான் நம்ம வீட்டுக்குள்ள வந்திருக்கேன், உங்களை பார்க்க போறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போறோம். எல்லாமே ஒரு கனவு மாதிரி இருக்கு சின்னையா. நீங்க எங்க இருக்கீங்க சின்னையா? எனக்கு உங்களை உடனே பார்க்கணும் போல இருக்கு. சத்யாக்கா, சத்யாக்கா ரூம் திறந்து தானே இருக்கு. சரி, முதல்ல போய் அக்காவை பார்க்கலாம். நம்மளை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சின்னையாவை பத்தியும் கேட்கலாம். சத்யாக்கா, சத்யாக்கா, என்ன சத்யாக்காவை காணோம்? துர்கா வீட்டுக்குள்ளே வந்துட்டா. அவளை யாரும் பாக்குறதுக்குள்ள நாம போய் அவளை மறைச்சு வச்சிடணும்.
உங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணுனா எங்களால எப்படிங்க தாங்கிக்க முடியும்? உங்க ரெண்டு பேருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது. இது வரைக்கும் இல்லாத மாதிரி உங்களுக்கே நேரடியா ஒரு எச்சரிக்கை வந்திருக்கு. இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு காலன் சாமிக்கு போன் பண்ணி கேட்டிருக்க வேண்டியது தானே?
பாம்பு கிட்ட இருந்து தப்பிச்சு வீட்டுக்குள்ள வந்ததுமே காலன் சாமிக்கு தான் போன் பண்ணோம். ஆனா அவர் போனை எடுக்கல. அப்புறம்தான் ஜனா ஒரு ஐடியா சொன்னா.
என்னண்ணே?
ச்சே, என்னடா காலன் சாமிக்கு ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிறாரு. என்ன பண்றது? நாம நேர்ல போயிருவோமா?
அண்ணே, அதுக்கு முன்னாடி உதயாதி நாளிகைனா என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
இப்ப என்னடா பண்றது?
மறுபடியும் நீங்க காலன் சாமிக்கு ட்ரை பண்ணுங்க. நான் அதுக்குள்ள ஒருத்தருக்கு கால் பண்ணி கேட்டு பாக்குறேன்.
ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு.
சின்னையா வணக்கம். இந்த அதிகாலை நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்கீங்க. வீட்டில் யாருக்காவது தவசம் கொடுக்கணுமா இல்லை கருமாதியா?
ஆமா, எனக்கு தான் தவசம் கொடுக்கணும். கிளம்பி வரீங்களா?
சிவசிவா, ஏன் அப்படி சொல்றேன்? நீங்களே சொல்லுங்க, என்ன விஷயத்துக்காக கால் பண்ணேன்?
யாரா?
புரோகிதர் இருக்குண்ணே, அவர் லைன்ல இருக்காரு, இருங்க ஸ்பீக்கர்ல போடுறேன்.
போடு.
சாமி, எங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் தெரியணும், அதுக்கு தான் நான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
சொல்லுங்க, என்ன தெரியணும்?
என்னன்னா, உதயாதி நாழிகை 5ல் முடியும் போது அப்படின்னா அதுக்கு இன்னும் எவ்வளவு நேரம் சாமி இருக்கு?
ஒரே கணக்கா சொல்ல முடியாது. அன்னன்னைக்கு சூரிய உதயத்தை வச்சு சொல்ற கணக்கு அது.
அப்படின்னா இன்னைக்கு சூரிய உதயம் ஆனதை வச்சு சொல்லுங்களேன்.
பஞ்சாங்கப்படி இன்னைக்கு 6 மணிக்கு சூரியன் உதிக்கும். அதுல இருந்து 2 மணி நேரம் 24 நிமிஷம் சேர்த்துக்கோங்க. அப்படின்னா 8 மணி 24 நிமிஷம்னு அர்த்தங்க ஐயா.
சரி சாமி, நான் உங்களை அப்புறம் கூப்பிடுறேன்.
சரிங்க ஐயா.
அண்ணே, இன்னும் நமக்கு 2.5 மணி நேரம் தானே இருக்கு. அப்படின்னா 8 மணிக்குள்ள துர்கா நமக்கு சங்கத்து போறான்னு அர்த்தமா?
ஏய் ஏய் டேய், எதுக்குடா பதட்டப்படுற?
அப்படிதானே?
அதோட காலன் சாமி நமக்கு துணையா இருக்கும்போது எதுக்குடா நீ பயப்படணும்?
அப்ப வாங்க, உடனே போய் காலன் சாமி பாப்போம்.
ஏய், இந்த நேரத்துல எப்படி? இங்க பாரு, இது பாரு, ட்ரெஸ் எல்லாம் அழுக்கா இருக்கு. இப்படியே போய் காலன் சாமி பாக்குறது நல்லா இருக்காது. நீ போய் குளிச்சுட்டு வா, அதுக்குள்ள நானும் ரெடியாகி வந்துடுறேன்.
அண்ணே, துர்கா நமக்கு சாவுக்கே நேரம் குறிச்சிட்டா இப்ப குளிச்சே தீரணுமா? முதல்ல காலன் சாமியை போய் பார்த்து ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்போம்னே.
டேய், அப்பப்ப நாம ஜமீன் பரம்பரைங்கிறதையே நீ மறந்துடுற. வாழ்வோ சாவோ என்னைக்குமே ஜமீன் கெத்த விட்டு கொடுத்துட கூடாதுடா. எங்க போனாலும் நல்லா சும்மா கம்பீரமா கெத்தா போகணும். பஞ்ச பாரதேசி மாதிரி போக கூடாது, புரியுதா? போ, சீக்கிரம் போய் ரெடி ஆயிட்டு வா.
சரி சரிண்ணே.